ஒரு புதுசாக ஒரு படம் பண்ண வர்றவரே ஒரு கொள்கையை வச்சிருக்காரு. இந்த நாட்டை ஆள்றீங்கன்னு கொள்கைன்னா என்ன, கொள்கைன்னா என்ன அப்படின்னு இல்லாமல் ஆசைப்படுறாங்க. அதுக்கு மன்றங்கள் ஆரம்பித்து 500 ரூபா, 1000 ரூபா, 2000 ரூபாய் கொடுத்து பார்க்க வச்சு அவன் தலையிலே மிளகா அரைச்சி அதுதான் சினிமான்னு இருக்கக்கூடாது. மக்கள்கிட்ட பணமே இல்லைப்பா. எங்கேப்பா பணம் இருக்குது? பொங்கலுக்கு ரிலீஸ் 3 படம் தான் ஆச்சு. 50 கிலோமீட்டருக்கு ஒருக்கா 85 ரூபா, 50 ரூபா, 90 ரூபா. இந்த ஆட்சி எதுக்குடா இருக்குது? மக்களுக்கு எதுக்கு இருக்குது? நான் வந்து இந்த சினிமா ஓடும் ஓடாது, இது நல்லா பாருங்க இதெல்லாம் சொல்ல மாட்டேன். சினிமா பார்த்து கெட்டு போகாதீங்க இதான் சொல்லுவேன் நான். இப்போ கொஞ்ச நாளாக போய் தேட போகிறேன். அது அவங்க இடம் சார், இது இபிஎஸோட அவரோட இடம், அது ஓபிஎஸோட இதோட. எங்கே போனாலும் அது செல்வியோட. இந்த அனைத்து கட்சி கூட்டம் போட்டீங்க, காவேரி மேலாண்மை. ஆனால் வந்திருக்காருல்ல, ராஜ்பவனில் தங்குறாருல்ல, எல்லாமே போய் அவரை சந்திச்சு பிரச்சனையை முடிக்க வேண்டியதானே. 4 லட்சம் ஸ்கூட்டிக்கு எவ்வளோ வரும்னு பார்த்தீங்க லாபம். இதை கொடுக்குற மாதிரி கொடுத்து லாபம் எல்லாம் இருக்கு. அதையும் பிடுங்குறாங்க, அதையும் பிடுங்குறாங்க. கருப்பு பணத்தை ஒழிக்கிறேன், கருப்பு பணத்தை ஒழிக்கிறேன்னு எந்த கருப்பு பணத்தையும் ஒழிக்கல. அந்தந்த பகுதியில் மிகச்சிறந்த மனிதர்கள் இருப்பார்கள், அவரை தான் நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். சினிமா முகத்தில் நானே சொல்லுவேன், சினிமாக்காரன் என்கிட்ட எவனாவது வந்து ஓட்டு கேட்டு வந்தால் நான் செருப்பால் அடிப்பேன். 50 வருஷம் நாசமாக போச்சு, நானே சொல்கிறேன். இது நாசமாக போகக்கூடிய இதை நம்ம ஒவ்வொருத்தரும் தடுத்து நிறுத்த வேண்டும். தமிழை போற்றி, என் தாய் திரு நாடை போற்றி, என் திரைத்துறை தலைமை போற்றி, விவசாய நெசவாளி பாட்டாளி பெருங்குடி மக்களை போற்றி, எனது உயிரினும் மேலான என் தாய் திருநாட்டின் தமிழ் பெருங்குடி மக்களே, என்ன மச்சான் என்ன செஞ்ச, உன்னை எப்படித்தான் நானும் கொஞ்ச, அப்படித்தானே? அப்படியே மனசுல சுருன்னு ஏறி இருக்கு. ஒரு கால் அரை அடிச்சா ஏறாத அளவுக்கு முழுக்க ஏறி இருக்கு. ஏன்னா அப்படி ஒப்பீடு சொன்னா தான் அவங்களுக்கு எல்லாம் புரியும். என்ன மச்சான் என்ன செஞ்ச, உன்னை எப்படித்தான் நானும் கொஞ்ச, எப்படி கொஞ்சான்னு கேட்டுக்கிட்டே கொஞ்சி பின்னி பெடல் எடுத்துருச்சு அந்த பொண்ணு. ஏப்பா அந்த பாப்பாவெல்லாம் கூப்பிட்டு வரல, சம்பளம் ஒழுங்கா கொடுக்கலையா? நல்லா அசத்தலா நடிச்சிருக்காங்க, பாராட்டணும். ஏன் இந்த குழந்தை வரல? பொண்ணு ஷூட்டிங் படப்பிடிப்புல இருக்காங்களா? நல்ல ஒரு இயற்கையா யதார்த்தமா இப்படி ஒரு மண் வாசனையோட படங்கள் வரணும். தயாரிப்பாளரை மதிக்கிறேன்.
சுப்பிரமணிய அவர்கள், அவங்க பேரு சீனிவாசன் அவர்கள். அவர் பாருங்க, ஒரு நல்ல கொள்கையை வச்சிருக்காரு. ஒரு 100 பேர் 1000 பேருக்கு சாப்பாடு போடணும், அது எனக்கு திருப்தி அளிக்குது. ஒரு புதுசா ஒரு படம் பண்ண வர்றவரே ஒரு கொள்கையை வச்சிருக்காரு. இந்த நாட்டை ஆள்றீங்கன்னு கொள்கைன்னா என்ன, கொள்கைன்னா என்ன அப்படின்னு இல்லாம ஆசைப்படுறாங்க. நம்ம துறையை சார்ந்தவர் தான், நம்ம ரொம்ப பாராட்டுறோம், அது வேற விஷயம். முதல்ல அவர் ஒழுங்கா தமிழ் பேச கத்துக்குங்கப்பா. 49 முக்கால் வருஷமா குப்பை கொட்டுறாரு. நான் யாரையும் தாக்கணுங்கிற நோக்கம் இல்லை. ஏன்னா நம்ம நாலாபுறமும் இப்ப ஒருத்தவங்க தமிழ் தமிழ்னு சொன்னாரு. அது பன்னெடுங்காலமாக இங்கே தெலுங்கு, மலையாளம், துளு, இப்படி கன்னடம் பேசிக்கொண்டிருப்பவர்கள் இந்த நாட்டில், தமிழகத்தில் நம்ம சகோதரர்களாக நாம் தமிழர்களாகத்தான் கருதுகிறோம், பாவிக்கிறோம், சகோதரர்களாகத்தான் நாம் நடந்துகிட்டு இருக்கோம். ஆனா இனிமேல் இந்த தருணத்துல எப்படி இந்த நாடு எப்படி நம்ம சாகடிச்சு அழகழிச்சு எப்படி நம்மளை நம்ம இயற்கை வளங்கள்லாம் கொள்ளையடிச்சு நாசமாக்கி கொண்டு போய் ஒரு ஐடியாலஜி மதவாத இதில் கொட்டி அவங்க வளர்ந்துக்கிட்டு போய் நாசமாக்குறாங்க பார்த்துட்டு இருக்கிறதுக்கு பிறகும் ஒற்றுமையோட மற்ற மொழி பேசுகிற நம்ம சகோதரர்கள் ஜாகுவார் தங்கத்தின் உணர்ச்சிக்கு அந்த காரணம் அதுவாக தான் இருக்கு. 3000 தமிழ் அடைச்சி வச்சிருக்கான் ஆந்திரால, அங்கிட்டு கர்நாடகாவில் அடிக்கிறான், அங்கிட்டு கேரளாவில் அடிக்கிறான். அவன் வந்தா சிவப்பு கம்பளம் வரவேற்று ஸ்ரீலங்கா அதிபதி உள்ள விடுறான், நம்மால் போனால் செருப்பால் அடிச்சு. இது என்ன, இது என்ன சகோதரத்துவம், என்ன திராவிடம்? இது நான் அரசியல் பேசுங்க வரவில்லைன்னாலும் இதுதான். நான் ஏன் விவசாயிகள் எல்லாத்தையும் மகிழ்ச்சி இந்த சிறு சபையில திரைத்துறையை சேர்ந்த ஒரு சபையில சொன்னேன்னா, இன்னைக்கு இந்த காணொலி மூலம் 12 கோடி 13 கோடி தமிழர்களை இது சென்று அடையுது. இது சேரணும். இந்த ஒற்றுமை இந்த நாட்டை காக்கிறதுக்கு ஒவ்வொருத்தருக்கும் அந்த எல்லா இங்கே வாழ்கிற மக்களும் தமிழர்களுக்கு உதவணும். அந்த நோக்கம்தான். இந்த ஒளிரி அருமையான பெயர், அற்புதமான பெயர். இயக்குனர் ஜெயகாந்தன் அவர்களுக்கு நான் சிறந்தாழ்த்தி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு தூய தமிழ்ல, அதுவும் அந்த மீன் மறக்கடிக்கப்பட்டுருச்சு. அந்த மீன் நிறைய மீன் எல்லாம் லட்சக்கணக்கான வகைகள் இருக்கு. எல்லா பூச்சி பூச்சி எல்லாத்தையும் அடிச்சு திங்கிறோம் இல்லையா? அப்படி இருக்கையில மறைஞ்சு போன ஒரு மீனை தோண்டி எடுத்து அந்த மீன் வகையை ஞாபகம் வச்சு ஒரு படத்துக்கு பேர் வைக்கிறாரு. உளிரி என்பது மீன் வகையாக மட்டும் இருக்க வாய்ப்பில்லை. உளிரி என்றாலே உளி, உளியிலிருந்து பிறக்கிற உரல், ஆட்டுக்கல், அம்மிக்கல், சிற்பம் எல்லாமே உளிரி வகையை சார்ந்தது. களரி எப்படி களத்திலே சண்டையிடுகிற பயிற்சிக்கு களரி என்று அழைக்கிறோமோ அதுபோன்று உளிரி என்பது ஒரு அற்புதமான உளியிலிருந்து பிறக்கிற படைப்பு. அப்படி ஒவ்வொரு அங்குலமாக ஜெயகாந்தன் இப்படத்தை செதுக்கி இருக்கிறார் என்று நான் நினைக்கிறேன். பாராட்டலாம்.
ஏன்னா இப்ப சினிமாங்கிறது வந்து நம்ம குறை சொல்லிக்கிறதுக்கு இல்லை, பில்டப்ல வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஒரு ரசிகர் 70 வயசுல ஆரம்பிங்க, அங்கங்க மண்டம் தருங்க தருங்கிறாங்க 70 வயசுல. அதாவது ஜாக்கி சான், மைக்கேல் ஜாக்சன் ஒரு பெரிய இதா ஏதாவது காலவில் தூக்க முடியாது. எல்லாம் ஒரு இயக்குனர் வந்து கோடிக்கணக்கான ரூபாய்கள், ஒரு தயாரிப்பாளர் கொட்டி ஆயிரக்கணக்கான தொழில்நுட்ப கலைஞர்களை வச்சுட்டு சிஜிஓ, சண்டை காட்சி நிபுணர், ஒரு பாடல் ஆசிரியர், இந்த மாதிரி அவங்களோட பலத்தில் பில்டப்பில் சினிமா வருது. அதுக்கு மண்டங்களை ஆரம்பித்து 500 ரூபா, 1000 ரூபா, 2000 ரூபாய் கொடுத்து பார்க்க வச்சு அவன் தலையிலே மிளகா அரைச்சு அதுதான் சினிமான்னு இருக்கக்கூடாது. இந்த உள்ளிதி என்ற அற்புதமான பேர் வச்சிருக்காங்க, பாராட்டலாம். இந்த பாடல் பார்த்தேன், நல்லா உசுப்பேத்துற வரிகள் இருந்தது. உங்க எல்லாருக்கும் நல்லா, அதாவது அப்படித்தான் இப்போ சொல்லணும், சிரிக்கக்கூடாது. அதாவது நான் கொஞ்ச நாளாக கொஞ்சம் தூய தமிழ்லேயே பேச முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா அந்த முயற்சியை தோக்கக்கூடாது. அது வைரமுத்து அவர்கள் ஒரு மேடையில் வேண்டிக்கிட்டாங்க. அது நான் போயிருந்தேன் அந்த புத்தக வெளியீட்டு விழாவில். அது அப்படியே பரவுது, இது பரவணும். ஏன்னா தொன்மையான மொழி மொழின்னு பேசி சும்மா சொல்லிட்டு தெரியறதை விட அதில் ஒரு மிகப்பெரிய ஒரு உருவாக்கம் நமது உலகம் ஒட்டுமொத்த உலகத்திற்கும் நாம் முன்னோடியாக இருந்தவங்க மறுபடியும் இருப்போம். தமிழ்நாடு அப்படி கட்டாயமாக கொண்டு வரும் பட்சத்தில் தான் அந்த தமிழ்நாடு விளங்கும், உருப்படும். அதற்கான திசையை நோக்கி நம்ம பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். எல்லாம் என்ன கோத்து விடுறதுலேயே இருந்தாங்க. அதில் எனக்கு ஆட்சேபனை இல்லை. நான் எது எதுக்கோ சிறைக்கு சென்றவன் தான். நல்ல விஷயங்களுக்காக போகிறதுல கவர்னர் மாளிகை முன்னாடி திரையரங்குகள் இல்லை, மன்னிக்கவும் விளையாட்டு திரர்கள் இல்லை, ஒலிம்பிக்கில் அப்படிலாம் ஒரு தகரம் கூட வாங்கலை. 20 வருஷம் முன்னாடி உங்களுக்கு எல்லாம் தெரியும், நம்ம நாடு இந்தியா முழுக்க. அப்போது அந்த கிரிக்கெட்டெல்லாம் விளையாடுறதுக்கு என்னடான்னா மட்டைப்பந்து விளையாட்டுக்கு இந்த ஆடுகளம் இல்லாமல் ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமையெல்லாம் அடிச்சுக்கிட்டாங்க. இப்போ சில கொலைகளும் நடந்திருக்கு. சிறுவர்களுக்கெல்லாம் அந்த காலையில் 5 மணிக்கு போய் உட்காந்துருப்பாங்க இருக்கிற ஆடுகளங்களில். அப்படி இருக்கையில் 600 ஏக்கர் நிலப்பரப்பு எதுக்கு ராஜ்பவன் அங்கே கிரிக்கெட்டு ஸ்டேடியம் கட்டுங்கன்னு போட்டு கவர்னர் மாளிகை எதிராக கிரிக்கெட் ஆட போனேன். அந்த மாதிரி நியாயத்துக்கு தான் நான் பேசியிருக்கேன். இப்போ சினிமா நம்ம அமைப்புகள் நம்ம தலைவராக இருக்காங்க. நான் அந்த இதுலேயும் நான் ஒரு உறுப்பினராக இருந்தாலும் கூட பல்லாயிரக்கணக்கான பேர் வேலை கொடுத்துக்கிட்டு இருக்கிற ஒரு இது நிப்பாட்டும் பட்சத்தில் மன சங்கடமாக தான் இருக்குது. ஏன்னா இந்த அமைப்பு வந்து நம்ம தயாரிப்பாளர் சங்கங்கிறது மக்களை காப்பதற்கு இருக்கணும், தொழிலாளர்களை காப்பதற்காக இருக்கணும்.
இதை நான் வெளிப்படையாக இந்த இடத்துல ஒன்று கியூப் அவங்க பண்ணுறதும் தவறு. அது வந்து எப்பவுமே முதலாளி வர்க்கம் புஷ்வாக்கள் முதுகு மேலே ஏழை முதுகு மேலே ஏறி உட்காந்துக்கிட்டே உனக்கு சலுகை பண்ணுறேன்ட்டு இறங்க விரும்ப மாட்டாங்க. அந்த மாதிரி எனக்கு தெரிஞ்ச எல்லாருக்கும் தெரிஞ்ச 50,000 கோடிகளுக்கு மேல் சம்பாதிச்சிருக்காங்க. ஆனால் அது மிக 20 லட்ச ரூபா ஒரு ஸ்கிரீனிங்க்கு பெரிய படத்துக்கு கியூபுக்கு ஆகுதுன்னா, இப்போ இந்த திரைப்பட நிறுத்தத்தின் மூலம் உருப்படியான ஒரு அழுத்தத்தின் மூலம் ஒரு அது 2 லட்சமா 1 லட்சமா குறைக்கப்படும். ரொம்ப கட்டணம் குறைக்கணும், குறைச்சே ஆகணும். அதை நோக்கி தான் இந்த பயணம். நிச்சயமா ஒரு சில நாட்களில் அதுக்கான தீர்வு வரும். அதனால நீங்க யாரும் கவலைப்பட தேவையில்லை. இன்னொன்று நான் முக்கியமா என்ன பேசணும்னா, மக்கள்கிட்ட பணமே இல்லைப்பா. எங்கப்பா பணம் இருக்குது? பொங்கலுக்கு ரிலீஸ் 3 படம் தான் ஆச்சு. குலேபாவலின்னு ஒன்று பேசுவோம், இது அடுத்து கட்சின்னு ஒன்று இந்த தலைவர் நடிச்ச படம். ஆமாம், தென்னப்பன் சார் நடிச்சிருக்கீங்களோ? போயிட்டாங்களா? சரி. அடுத்து இங்கே சூர்யா நடிச்ச படம் தானாச்சு அந்த கூட்டம். மக்கள் குலேபாவலி ரொம்ப ரொம்ப அசத்தலாக இருக்கு. இந்த மாதிரி தேதியில நேற்று ரிலீஸ் ஆயிருந்தா அது மிகப்பெரிய ஓட்டம் ஓடி இருக்கும். அவ்வளவு பார்த்தவங்களுக்கு தெரியும், நான் நடிச்சேங்கிறதுனால சொல்லலை. காசை வச்சுக்கிட்டு அந்த பெரிய நடிகர் எதுக்கோ அதுக்கு தான் மக்கள் போறாங்க. நல்லா இல்லைன்னொன்னு மூஞ்சி தொங்க போட்டுட்டு செத்த வீட்டுல இருந்து வர்ற மாதிரி வர்றாங்க. அது ஏன்னா அவங்க அப்படி மோகம், பெரிய நடிகர் படம் பார்க்கணும் அப்படின்னு அந்த மாதிரி. ஆனா இந்த பொங்கலுக்கு வந்து அப்படியே கம்பேர் பண்ணி பார்க்கும் பட்சத்துல ஒப்பிட்டு பார்க்கல மக்கள்கிட்ட காசே இருக்க விட மாட்டேங்கிறாங்க. அவங்களோட கொள்கையே அப்படியா இருக்கு. சுத்தி வளைச்சு அப்படியே சும்மா சூறையாடுறாங்க மக்களை. இப்ப உதாரணத்துக்கு இந்த இதுவே வாங்கல, பெட்ரோல் ஐயா பாகிராசி ஒரு 5-6 மாசம் கூட இல்லை, வெறும் 1000 ரூபாய் கொடுத்தா ஒரு 18.40 18.35 பாயிண்ட் அந்த பெட்ரோல் லிட்டர் விழுகும். அங்கே பார்ப்போம், ஜீரோ பார்த்துங்க ஜீரோ பார்த்துங்கன்னு அவங்க பார்ப்பேன். நானும் ஜீரோ ஜீரோ பார்த்து பார்த்தா வாழ்க்கையே ஜீரோ ஆயிடுச்சு. அது வேற விஷயம், நீங்க வேற எதுவும் நினைச்ச கூடாது. வாழ்க்கை பூஜ்ஜியத்தில் ஆரம்பிக்குது, பூஜ்ஜியத்தில் முடியுது, அதை சொன்னேன். இப்ப அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வந்து குறைஞ்சிக்கிட்டே வந்து 1000 ரூபா கொடுத்தா இப்ப 14.90க்கு வந்துருச்சு. அட பாவிகளா, விடிய விடிய அதாவது உண்மையில எல்லா நாடும் நீங்களும் போயிருக்கீங்க, 20 ரூபா நம்ம ஊர் காசுல 30 ரூபாய்க்கு மேல எங்கேயுமே பெட்ரோல் டீசல் விலை இல்லை. இலங்கையில பாரு, சாகடிக்கப்படுற அந்த நாசமா போன நாட்டிலேயே எல்லாம் நம்ம 30 ரூபா 20 ரூபாய்க்கு தான் அது ஒரு தண்ணி மாதிரி தான் உப பொருளா பயன்படுத்துறாங்க. அவங்களுக்கு லாபம் இந்திய அரசாங்கத்துக்கு ஆயில் இது மூலம் 78 விழுக்காடு லாபம் இருக்கு. அதை ஏத்திக்கிட்டே போய் ஏத்திட்டு போய் சூறையாடுறாங்க மக்களை. ஆனா வண்டி எடுத்துட்டு போக முடியல, எனக்கே இதுக்கு கட்டுப்படி ஆகுதுன்னா ஏழை வாழையில என்ன பண்ணுவான்? அவங்களாம் நினைச்சிட்டாங்க எல்லாமே திருடுறானுங்க நம்மள மாதிரி அப்படின்னு அரசியல்வாதி நினைச்சிட்டாங்க. அது ஒண்ணுதான் பதிலா இருக்க முடியும். வண்டி எடுத்துட்டு ரோட்ல போனா 50 கிலோமீட்டருக்கு ஒருக்கா போட்டுடலாம் கேட்ட.
50 கிலோமீட்டருக்கு ஒருக்கா 85 ரூபா, 50 ரூபா, 90 ரூபா. இந்த ஆட்சி எதுக்குடா இருக்கு? மக்களுக்கு எதுக்கு இருக்கு? இந்த ரோடெல்லாம் எதுக்கு இருக்கு? அதான் இப்ப தமிழன் தமிழன் தொன்மை நாங்க இதை உயர்வு பேச வரல. உண்மையை பார்த்தா 2000 3000 வருடங்களுக்கு முன்னாடி யானைகளை கட்டி இது கடலோடிகளா பயங்கரமா போய் பல நூத்துக்கணக்கான நாடுகளை வாணிபம் பண்ண தமிழ ஹிஸ்டரி சரித்திரம் சொல்லுது. அவன்லாம் டாக்ஸ் கட்டல, இந்த செக் போஸ்ட் வச்சு ஒன்றும் பண்ணல. கடல்ல மடை திறந்த வெள்ளமா போய் நாகரிகத்தை பரப்பியிருக்கான், குடுக்கல் வாங்கல் பண்ணியிருக்கான், ஜாதி மதம் ஒண்ணுமே கிடையாது. இந்த உளிரின்னு தூய தமிழ் பேர் வைக்கிறதுனால அது பேரிட்டு வருது, வேற ஒண்ணும் இல்லை. மிக மிக கொடுமை. உதாரணத்துக்கு ஒண்ணு சொல்றேன் பாருங்களேன். இப்ப நான் முன்னாடியே மௌன வீட்டை சொல்லிட்டு தான் வந்தேன். தேப்பா, நான் வந்து இந்த சினிமா ஓடும் ஓடாது, இது நல்லா பாருங்க இதெல்லாம் சொல்ல மாட்டேன். சினிமா பார்த்து கெட்டு போகாதீங்க இதான் சொல்லுவேன். நானும் படம் எடுத்துட்டு இருக்கேன், நான் நாளைக்கு இதான் சொல்லுவேன். ஆனா இதுல யதார்த்தம் இருந்தது. இப்படி போய் பார்க்கணும். அவங்க காதல் இப்ப காதலிக்கிற பயமா இருக்கு, அவங்க காதலிச்சுட்டு ஓடுறாங்க பண்றாங்க, இதெல்லாம் யதார்த்தம். இதெல்லாம் அதாவது சின்ன சின்ன திரையரங்கெல்லாம் போய் ஏன் உட்கார்றாங்கன்னா, இதை அடைச்சிட்டாங்கன்னு ஜாகவார்த்தங்க கோச்சிட்டு இருந்தாரு. இந்த மாதிரி காதலர்கள் அந்த மாதிரி இடங்கள்லாம் உட்காந்து பார்ப்பாங்க. யதார்த்தத்தை காட்டுறதுதான் சினிமா. கலையாவும் மக்களுக்கானது. நான் பேச வந்தது இப்போ மோடி நாசமா நம்ம இயற்கை வளங்களை எல்லாம் சூறையாடி சூறையாடி கொண்டு போய் அந்த அம்பானி அதானி குடும்பத்துக்கு 4800 கோடியில வீடா, ஒவ்வொருத்தருக்கும் 1.5 லட்சம் கோடி சொத்து, அவருக்கு எவ்வளவு லட்சம் கோடி சொத்து. இப்ப ஒரு இடம் எடுத்து இடத்த வாங்கி இடத்துல பொண்ணு சொல்லுவாங்க. ரொம்ப நாளா போடாம படம் எடுத்துட்டேன், தேர்தல் இருந்து விட்டுட்டேன். இப்ப கொஞ்ச நாளா போய் தேட போறேன். அது அவங்க இடம் சார், இது இபிஎஸோட அவரோட இடம், அது ஓபிஎஸோட இதோட, எங்க போனாலும் அது செல்வியோட. இந்த ஆனா தமிழ்நாட்டுல நானும் காரில் பற பறன்னு பறந்து பெட்ரோலை காலி பண்ணி ஒரு தம்மா துண்டு இடம் வாங்கலான்னு ஒரு குழந்தைகளுக்கு சொத்து வாங்கலாம் நியாயமா போய் அலைஞ்சா எல்லாமே அசத்தலான இடங்கள்ல பிரதான இடங்கள்ல அவரை சொல்றாங்க, இவரை சொல்றாங்க, இவரை சொல்றாங்க. அப்படியே சேர்த்து என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. அப்புறம் இவங்க கொள்கையை பேசுறாங்க, நாங்க அப்படி இயக்கம் இப்படி இயக்கம், அதனால தமிழர்களை விழித்துக் கொள்ளுங்களாம். கோபமா பேசினா கொண்டு போய் எங்கேயோ கொண்டு போய் இந்த அதனால ஒன்றும் ஆக போறது இல்லை. அதனால நீங்க எல்லாம் புரிஞ்சுக்கணும், யதார்த்தத்தை புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுனால பேசுறேன். உதாரணத்துக்கு மோடி இங்க வர அரசியல் என்ன நிலையில இருந்ததுன்னு பாருங்க. அதாவது தமிழ்நாடே கருப்பு கொடி காட்டலாம் அந்த அளவுக்கு கோவம் ஒரு மேல இருந்தது. அன்னைக்கு மட்டும் பெட்ரோல் 65 காசு குறைச்சான். நல்ல ஞாபகம் இருக்கு, 2 நாளைக்கு முன்னாடி அனைத்து கட்சி கூட்டம். அதாவது இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் நாம. இவங்களும் நல்லா மாப்பிள்ளை அப்படியே பொது மாப்பிள்ளை ஏதோ இந்த ரஜினி சார் படத்துல இந்த சொக்காய் போட்டுட்டு செந்தில கூட்டு போவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஐ 5 வருஷமா நடக்கலப்பா, இந்த அனைத்து கட்சி கூட்டத்துக்கு நம்மளையும் கூப்பிட்டாங்கப்பா அப்படியே எல்லாம் சேர்த்து அவங்கள அப்படியே எல்லாம் கொடுக்குற மாதிரி கொடுத்து ஒரு வெங்காயம் நடக்க போறது இல்லை. அவர் வந்தாரு, அழகா 2 நாள் தங்கினாரு. சரி, அனைத்து கட்சி கூட்டம் போட்டீங்க காவேரி மேலான்னு. ஆனா வந்திருக்காருல்ல, ராஜ்பவன்ல தங்குறாருல்ல, எல்லாமே போய் அவரை சந்திச்சு பிரச்சனையை முடிக்க வேண்டியதானே. காமராஜ் ஆட்சி கொண்டு வர்றவங்கிறவங்க அந்த மாதிரி செய்யலாமேப்பா.
இங்க இருந்து இனி எந்த காலத்துல போக போறாங்க, அவ்வளவுதான். அவங்க என்ன நடக்குங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இதுல ஏமாத்து வேலை. உதாரணத்துக்கு இன்னொன்று உதாரணத்துக்கு சொல்றேன் பாருங்களேன். 3.5 லட்சம் ஸ்கூட்டர்கள் இத்தனை ரூபா வாங்கிட்டு, இல்லை திட்டங்கள்ல இருக்கிற இதை சொல்றேன். ஒவ்வொருத்தங்களும் 50,000 கட்டினாங்களா 25,000மா? 25,000 சரி இருக்கட்டும். இப்ப ஸ்கூட்டி எப்ப கொடுக்குறாங்களோ கொடுத்தா ஒரு வாரம் 2 வாரத்துல அவங்க பணம் வந்துடும். ஏன்னா இந்த குழந்தைங்க 100 ரூபா 200 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டானும்ல, அதுல 70-80% லாபம் இருக்குல்ல. 4 லட்சம் ஸ்கூட்டிக்கு எவ்வளவு வரும்னு பாத்தீங்க லாபம். இதை கொடுக்குற மாதிரி கொடுத்து லாபம் எல்லாம் இருக்கு, அதையும் கொடுக்குறாங்க, அதையும் கொடுக்குறாங்க. நம்ம பாக்கெட்ல தான் பணம் காலியாகும். எந்த திட்டமா இருந்தாலும் சரி, இந்த அமைப்பு மோசமா போயிட்டு இருக்கு, ரொம்ப கேவலமா போயிட்டு இருக்கு. அதுக்கு வந்து சரியான மக்களை, சாதாரண ஏழைகளா இருக்கவன் தான்ப்பா ஏழை பிரச்சனையை புரிஞ்சுக்க முடியும். இந்த மாணிக் சர்க்காரா அவரை பத்தி தான் பேசினாருன்னு நினைக்கிறேன். ஒரு முதல்வர் 25 வருஷம் ஒரு கம்யூனிஸ்ட் ஆட்சி, சரி போர் அடிக்கத்தான் செய்யும். 25 வருஷம் ஒரு ஆட்சி நடக்குதுன்னா சரி அவங்களுக்கு போர் அடிச்சிருக்கோம் மாத்தாங்கன்னு வைங்க. இருந்தாலும் பாருங்க, அந்த மனுஷன் ஒரு 1000 ரூபா கூட இல்லை விட்டு சொத்து, சாதாரண ஒரு புத்தகங்களை எடுத்துட்டு போய் அந்த கட்சி அலுவலகத்துல அவரோட மனைவி தங்கிட்டு இருக்காங்கன்னா நடந்து போறாருன்னா, ஒரு கார் இல்லை, ஒரு தொலைபேசி அலைபேசி இல்லை, எப்படி எளிமையா வாழ்ந்துகிட்டு இருக்கிறவங்கள தோக்கடிச்சிட்டு பண முதலைகள், மிகப்பெரிய முதலைகள், லட்ச லட்சம் கோடி இவ்வளவு வச்சுட்டு இருக்கிறவங்க ஜெயிச்சு நின்றுக்கிட்டு நம்மளை ஏமாத்திட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு உங்க கையில தான் இருக்கு. இந்த உளிரி படம் சிறந்த படம். அது அந்த கதாநாயகி நல்லா நடிச்சிருக்காங்க, இயக்குனர் நல்லா நடிச்சிருக்காங்க. அவரே தான் பாடல் எழுதினாருன்னு நினைக்கிறேன். பாடல் எழுதி இசையமைச்சிருக்கீங்க, உங்களுக்கு வாழ்த்துக்கள். சிறந்த படமா வெளியிடணும். வெளியிட்டு திரையரங்குகள்லாம் மக்கள்கிட்ட காசு இல்லாதனால தான் இப்படி இருக்குது. அதனால இது ஒரு அரசியல் தீர்வு வந்தால் எல்லார்ட்டையும் பணம் புழங்கினா எல்லாம் நல்லபடியாக நடக்குங்கிறது தான் என்னோட தீர்வா ஆய்வின் முடிவாக இருக்குது. ஏன்னா மக்கள்கிட்ட காசு எல்லாம் பண்ணாங்க, பேங்க்ல போடுங்கிறான், அதுல நக்கிட்டு போயிருது, இது இருக்கிற சம்பளம் கொடுக்க மாட்டேங்கிறான், பொழைக்க விட மாட்டேங்கிறான். கருப்பு பணத்தை ஒழிக்கிறேன், கருப்பு பணத்தை ஒழிக்கிறேன்னு எந்த கருப்பு பணத்தையும் ஒழிக்கல. அடுத்த நாளே 135 கோடி 185 கோடி புது நோட்டே மாட்டினது அதுல இருந்தே தெரியாது, வேற விஷயம். இடையில பெரிய காமெடி என்னடான்னா, ரிசர்வ் பேங்க் பணத்தை எண்ணிட்டு இருக்கான். ஆனா அன்னைக்கு என்னன்னு அதை என்ன பண்ண, ஒரு தடவை என்ன தெரியும்ல, இவ்வளவு பிடிச்சிருக்குன்னு தெரியும்ல, இன்னும் எண்ணிட்டு தான் இருக்காங்க. அதெல்லாம் ஏமாத்து வேலை. ரெய்டு நடக்கிற மாதிரி நடக்கும், அங்க நடந்தது இங்க நடந்தது, முடிவு நமக்கு ஒன்றும் தெரியாது. அவங்க கட்டிங் பேசிட்டு கொண்டா 50 எனக்கு கொண்டா 50 உனக்குன்னு புடுங்கினதெல்லாம் அவங்க வாங்கிக்குவாங்க. இதெல்லாம் இந்த ஜனநாயகத்துல இவ்வளவு கூத்து நடக்கிறதுனால இந்த சொத்து பத்து மேல ஆசை இல்லாம ஒரு உள்ளிரி தயாரிப்பாளர் மாதிரி, ஒரு டிராபிக் ராமசாமி மாதிரி அந்தந்த பகுதியில மிகச்சிறந்த மனிதர்கள் இருப்பார்கள். அவரை தான் நீங்க தேர்ந்தெடுக்கணும். இந்த அதை சினிமா முகத்தில் நானே சொல்லுவேன், சினிமாக்காரன் என்கிட்ட எவனாவது வந்து ஓட்டு கேட்டு வந்தால் நான் செருப்பால் அடிப்பேன். தேவையில்லாத விஷயம். 50 வருஷம் நாசமாக போச்சு, நானே சொல்கிறேன். ஏண்டாக்கா அதுக்கு எல்லாம் வழி வைக்க அவங்களை ஏஜென்ட்டுகள், கார்பரேட்டுகள் ஏஜென்ட்டுகளாக இருக்காங்க. இன்னைக்கே பாருங்க, அவருக்கு பின்னாடி யார் நிற்கிறா? ஒரு ராணுவம் நிற்குது. இப்பவே பின்னாடி அந்த அந்த பெரிய பெரிய அந்த வாலாக்கள் கார்பரேட் சுவாமிகள் நிற்கிறாங்க. இது நாசமாக போகக்கூடிய இதை நம்ம ஒவ்வொருத்தர் தடுத்து நிறுத்த வேண்டும். ஒளிரி சரியான அதற்கு ஒரு ஒளியாக இருக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.